சகுனம் என்பது ஒலிகளினுடைய ஓசையை கொண்டு வெளியில ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொன்னா அந்த சத்தத்திற்கான பலனை சொல்வது மட்டும்தான் சகுனம் என்பது. அதே மாதிரி நடக்கின்ற நிகழ்வுகள் அப்படின்னு வரும் பொழுது ஏதோ ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கிறது, என் மனசுக்கு சரியா படலப்பா அப்படின்னு சொன்னா, ஒருவர் நடந்து செல்கிறார், அப்படியே வீட்டு வாசப்படல தலையில இடிச்சுக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை அபசகுணமாக சொல்கிறார்கள் தானே. உடனே உள்ள வந்து உட்கார்ந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்றார். அதையே மீண்டும் மற்றொருவரும் அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுன்னு சொன்னா அது நிமித்தமாக பார்க்கப்பட்டது. இல்ல அங்க ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், அப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்றா இல்லையா, தலையில இடிச்சுக்கிறா. வெளியில போய் கார் எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தா கார்ல டயர் பஞ்சரா இருக்குன்னு சொன்னா அப்ப அது நிமித்தமாக பார்க்கப்பட்டது. ஏதோ ஒரு நிமித்தம், பணி நிமித்தத்தின் காரணமாக என்னால் வர இயலவில்லைன்னு சொல்றா இல்லையா. பணி நிமித்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றோம் இல்லையா. எனக்கு பணி சுமை, அதாவது வேலை அதிகமா இருந்தது, அந்த வேலையின் காரணமாக என்னால் வரவில்லைன்னு சொல்ற மாதிரி அந்த நிமித்தம்ங்கிற வார்த்தையை எப்படி யூஸ் பண்றோம் பாருங்க, அதுக்காக நான் சொல்றேன். ஆக நிமித்தம் என்பது வரவிருக்கக்கூடிய நிகழ்வுகளினுடைய ஒரு அறிவியலாக இதெல்லாம் நடக்க போகுதுப்பா அப்படிங்கிறது தான்.